சித்தார்த் நடிப்பில் வெளிவந்த 180 திரைப்படத்தின் மூலம் Tamil சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானவர் நித்யா மேனன். இதன் பின் வெப்பம், காஞ்சனா 2, ஓ காதல் கண்மணி, 24, மெர்சல், திருச்சிற்றம்பலம் என தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தார். தற்போது தனுஷுடன் இணைந்து இட்லி கடை படத்தில் நடித்துள்ளார். அதைத் தொடர்ந்து பாண்டியராஜ் இயக்கத்தில் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக தலைவன் தலைவி படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் நாளை, அதாவது 25ஆம் திகதி வெளியாக உள்ளது. இந்த நிலையில் பேட்டியொன்றில் திருமணம் குறித்து அவர் பேசிய விடயம் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதில், ஒரு வயதுக்கு வந்ததும் எனக்கு காதல் அனுபவம் கிடைத்தது. ஒவ்வொரு அனுபவமும் வலியையே தந்தது. எத்தனை முறை காதல் உறவில் விழுந்தேனோ அத்தனை முறை என் இதயம் உடைந்து போனது. ஒரு அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றெல்லாம் கனவுகள் இருந்தன. ஆனால் அப்படிப்பட்ட ஒருவர் எனக்கு கிடைக்கவே இல்லை. வாழ்நாள் முழுவதும் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று எந்த நிபந்தனையுடனும் நான் வாழவில்லை. ஆத்ம துணை கிடைத்தால் நாளை கூட திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இப்போது எனக்கு இருக்கும் தனிமை வாழ்க்கை மிகவும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.